மாணவர்களே, கருமமே கண்ணாயிரு அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கதை சொல்றேன், கேளுங்க. ஒரு ஊர்ல இரண்டு வியாபாரிகள் இருந்தனர். அவங்க மாம்பழ வியாபாரம் செஞ்சாங்க. எங்க தெரியுமா? ரயிலில் ஏறி போய் வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்துட்டு வருவாங்க, பயணிப்பவர்களுக்கு. அதில் அந்த முதல் வியாபாரி 1000 ரூபாய்க்கு விற்பார். இரண்டாவது வியாபாரி 300 ரூபாய்க்கு தான் விற்பார். ஏன் வந்து இந்த வியாபாரியும் அதே அளவு தான் பழம் எடுத்துகிட்டு போகிறாரு, முதல் வியாபாரியும் அதே அளவு பழம் எடுத்துகிட்டு போகிறாரு, இரண்டாவது வியாபாரியும் அதே அளவு பழம் எடுத்துகிட்டு போகிறாரு. ஆனால் முதல் வியாபாரி 1000 ரூபாய்க்கு விற்கிறார், இரண்டாவது வியாபாரி 300 ரூபாய்க்கு விற்கிறார். ஏன்னு தெரியுங்களா? யாருக்காவது தெரியுமா?
No miss.
ஏன்னா முதல் வியாபாரி தன்னுடைய காரியத்தில் குறியாக இருப்பார். அது மட்டும் இல்லை, எங்கேயும் அதிகமாக பேச்சு கொடுக்காம அவரோட வேலையை கவனமாக செஞ்சு முடிப்பார். இரண்டாவது வியாபாரி அப்படி கிடையாது. கதை பேசுவார், ஃபோனில் பேசுவார் அதிகமாக. அடுத்தது சீட்டாட்டம் ஆடிக்கிட்டே என்ன பண்ணுவார்? வியாபாரம் செய்வார். இப்படி இருந்தால் என்னாகும்? 300 ரூபாய்க்கு தான் விற்க முடியும். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நம்ம ஒரு காரியத்தை செய்யும் போது நம்ம எப்படி இருக்கணும்? கவனமா, கவனம் சிதறாமல் செய்ய வேண்டும். படிக்கிறதுலையும் அப்படிதான், எழுதுறதுலையும் நம்ம என்ன பண்ணணும்? கவனம் சிதறாம படிக்கணும். ஆசிரியர் சொல்றத கவனமா கேட்டு நடக்கணும். அதே மாதிரி வீட்லேயும் அம்மாவும் அப்பாவும் வேலை சொன்னாலும் என்ன பண்ணணும்? அதே மாதிரி கவனத்துடன் செய்யணும். உங்க வேலையை செய்வீர்களா மாணவர்களே?
Yes, miss.
நன்றி.
நன்றிங்கம்மா.